ஸ்ரீ சக்தி கல்லூரியில் வேளாண் திருவிழா 2025 துவங்கியது. கோவை எல்&டி பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி பொறியியல் மற்றும் வேளாண் திருவிழா 2025 துவங்கியது. விழாவிற்கு சக்தி கல்லூரியின் தலைவர் டாக்டர் தங்கவேல் தலைமை வகித்தார். இணைச் செயலர் சீலன் முன்னிலை வகித்தார். 2 நாள் நடைபெறும் வேளாண் திருவிழாவை பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, ராயல் கேர் மருத்துவமனை தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இந்த 2 நாள் திருவிழா விவசாய மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் செழுமையை கொண்டாடும் அதே வேளையில் தொழில்கள் தங்கள் புதுமையான தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு துடிப்பான தளமாக செயல்படுகிறது. 2018 ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டிருந்து வேளாண் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் இதன் அளவிலும் முக்கியத்துவத்திலும் வளர்ந்து வருகிறது. 2025 பதிப்பும் பல்வேறு சிறப்புகளுடன் உள்ளது. 2 நாட்களும் வேளாண் திருவிழாவில் வேளாண் வர்த்தக கண்காட்சி மற்றும் தமிழ் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன. நாட்டு மாடுகள், காளை மற்றும் நாய் கண்காட்சிகள், சிறந்த எருமை, சிறந்த காங்கேயம் காளை மற்றும் கிடாரி போட்டிகள், சண்டை சேவல் கண்காட்சி, ரேக்லா ரேஸ் மற்றும் குதிரை பந்தயம், கலாச்சார நிகழ்வுகள், 100க்கும் மேற்பட்ட விவசாய தயாரிப்புகள் விற்பனை மற்றும் சேவைகளின் கண்காட்சி தளங்கள், 50,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உட்பட 15,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர். இது குறித்து கல்லூரியின் இணை செயலர் சீலன் கூறும்போது, மருத்துவ தாவரங்கள் மற்றும் மூலிகை தோட்டக்கலை குறித்த கருத்தரங்குகளும் இடம்பெற்றுள்ளன. இது விவசாயிகள் மற்றும் ஆர்வலர்களுக்கு தேவையான நுண்ணறிவுகளை வழங்கும் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு சிறந்த வாய்ப்பாகும் என்றார்.
வேளாண் திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றிங்க. வேளாண் திருவிழாங்கிறது 8ஆம் ஆண்டு ஸ்ரீசக்தி பொறியியல் கல்லூரியில் எல்என்டி பைபாஸ் அதில் நடத்திட்டு இருக்கோம். இந்த வருஷம் வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200க்கும் மேற்பட்ட மாடுகள், நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 நாய்களுக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சண்டை கடாய்கள் வந்து ஒரு 100 வகைகள், ஸ்டால்ஸ் வந்து 100 ஸ்டால்ஸ் வந்துட்டு இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வருஷத்தோட இதுங்க. கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் வந்து ஈவினிங் நடக்குங்க. செமினார், மருத்துவ தாவரங்களுக்கான செமினார் வந்து ஈவினிங் நடக்கும்னு வைங்களேன். வந்து ஒரு விவசாய ஃபேமிலிங்க, நாட்டு மாடு மெயினாக வந்து பார்க்குறோம். ஃபார்மர்ஸுக்கு வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி சொல்லித் தரணும். இப்போ நீங்கள் இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காங்கேய காளைகளும் மாடுகளும் இருக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கோ இல்லை இதுக்கோ வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஷோஸ் இல்லை நடக்கலை அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்து மக்களுக்கு அது ஒரு இதே இருக்காங்க. முதல்ல வந்து டிராக்டர்ஸு வந்து ப்ளவிங்க்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ டிராக்டர்ஸ் எதுவுமே வந்து ப்ளவிங்க்கு யூஸ் பண்ணாதனால நம்ம வந்து இதுதான் மாடுகள் வந்து ப்ளவிங்க்கு யூஸ் பண்ணாத டிராக்டர் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து யூஸ் பண்ணி இது பண்ணுறோன்னு வைங்களேன். ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 20,000 பேருக்கு மேலே வரத்துக்கு பப்ளிக் பீப்புளும் வந்து வரத்துக்கு பார்த்துட்ருக்கோன்னு வைங்களேன். சேலத்துலேருந்து எல்லா ஏரியாவிலேருந்து வந்துட்டுருக்காங்க, மக்கள் வந்திருக்காங்க.
எந்த மாதிரியான
நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸ் விவசாயிகளுக்கும் மாணவர்களுக்கும் இன்ட்ராக்ஷன் மையம்னு ஒன்று இது பண்ணியிருக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸ்க்கு வந்து அவங்க இடத்துக்கே போய் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு தேவையான சொல்யூஷன்ஸ் சொல்லி கொடுக்குறதுங்க. ப்ராடக்ட்ஸ் டெவலப் பண்ணுறது அதுவும் பண்ணுறாங்க. அது இல்லாமல் வந்து பசங்களே கண்டுபிடிச்ச ப்ராடக்ட் வந்து ஒரு 6 ப்ராடக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுவும் நாங்கள் வச்சுருக்கோம் வைங்க. அழகு போட்டியில் வின் பண்ணுற மாட்டுக்கு வந்து தங்க பரிசு கொடுத்துட்ருக்கோங்க.